திருநாவுக்கரசர் தேவாரம் திருவையாறு திருப்பதிகம் 2. திருச்சிற்றம்பலம். விடகிலேன் அடிநாயேன் வேண்டிய கால் யாதொன்றும் இடகிலேன் அமணர்கள் தம் மறவுரை கேட்டு அலமந்தேன். விடகிலேன் அடிநாயேன் வேண்டிய கால் யாதொன்றும் இடைகிலேன் அமணர்கள் தம் மறவுரை கேட்டு அலமந்தேன். தொடர்கின்றேன் உன்னுடைய தூமலர் சேவடி காண்பான் அடைகின்றேன் ஐயாறுக்கு ஆளாய் நான் உய்தேனே. தொடர்கின்றேன் உன்னுடைய தூமலர் சேவடி காண்பான் அடைகின்றேன் ஐயார்க்கு ஆளாய் நான் உய்தேனே. ஆளாய் நான் உய்தேனே. செம்பவள திருவுருவர் திகழ் சோதி குழைக்காதர் கொம்பமரும் கொடி மருங்கே கோள்வளையால் ஒரு பாகர். செம்பவள திருவுருவர் திகழ் ஜோதி குழைக்காதர் கொம்பமரும் கொடி மருங்கே கோள்வளையால் ஒரு பாகர். வம்பவிழும் மலர் கொன்றை வளர்சடை மேல் வைத்துகந்த அம்பவள ஐயாறுக்கு ஆளாய் நான் உய்தேனே. வம்பமிழும் மலர் கொன்றை வம்பவிழும் மலர் கொன்றை வளர்சடை மேல் வைத்துகந்த அம்பவள ஐயாறுக்கு ஆளாய் நான் உய்தேனே. ஆளாய் நான் உய்ந்தேனே. நனியானே சேயானே நம்பானே செம்பொன்னின் துணியானே தோளானே சொன்ன வெண்ணீற்றானே. நனியானே சேயானே நம்பானே செம்பொன்னின் துணியானே தோளானே சொன்ன வெண்ணீற்றானே.
மணியானே வானவர்க்கு மருந்தாகி பிணி தீர்க்கும் அணியானே ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. மணியானே வானவர்க்கு மருந்தாகி பிணி தீர்க்கும் அணியானே ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. ஆளாய் நான் உய்ந்தேனே. ஊழி தீயாய் நின்றாய் உள்குவார் உள்ளத்தாம் வாழி தீயாய் நின்றாய் வாழ்த்துவார் வாயானே. ஊழி தீயாய் நின்றாய் உள்குவார் உள்ளத்தாம் வாழி தீயாய் நின்றாய் வாழ்த்துவார் வாயானே. பாழி தீயாய் நின்றாய் படர்சடை மேற்பனிமதியம் ஆழி தீயையாருக்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. பாழி தீயாய் நின்றாய் படர்சடை மேற்பனிமதியம் ஆழி தீயையாருக்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. ஆளாய் நான் உய்ந்தேனே. சடையானே சடையிடையே தவழும் தன்மதியானே விடையானே விடையேறி புறமெரித்த வித்தகனே. சடையானே சடையிடையே தவழும் தன்மதியானே விடையானே விடையேறி புறமெரித்த வித்தகனே. உடையானே உடைத்தலை கொண்டு ஊரோன் பலி குழலும் அடையானே ஐயார்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. உடையானே உடைத்தலை கொண்டு ஊரூருன் பலி குழலும் அடையானே ஐயாறுக்கு ஆளாய் நான் உய்தேனே. ஆளாய் நான் உய்தேனே. நீரானே தீயானே நிதியானே கதியானே ஊரானே உலகானே உடலானே உயிரானே. நீரானே தீயானே நிதியானே கதியானே ஊரானே உலகானே உடலானே உயிரானே. பேரானே பிறை சூடி பிணி தீர்க்கும் பெருமானென்று ஆராத ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. பேரானே பிறை சூடி பிணி தீர்க்கும் பெருமானென்று ஆராத ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. கண்ணானாய் மணியானாய் கருத்தானாய் அருத்தானாய் என்னானாய் எழுத்தானாய் எழுத்துக்கோ இயல்பானாய். கண்ணானாய் மணியானாய் கருத்தானாய் அருத்தானாய் என்னானாய் எழுத்தானாய் எழுத்துக்கோர் இயல்பானாய். விண்ணானாய் விண்ணிடையே புறமெரித்த வேதியனே அண்ணானாய் ஐயாறர்க்கு ஆளானாய் உய்ந்தேனே. விண்ணானாய் விண்ணிடையே புறமெரித்த வேதியனே அண்ணானாய் ஐயாறர்க்கு ஆளானாய் நான் உய்ந்தேனே. ஆளானாய் நான் உய்ந்தேனே. மின்னானாய் உருவானாய் வேதத்தின் பொருளானாய் பொன்னானாய் மணியானாய் பொருகடல்வாய் மூத்தானாய்.
மின்னானாய் உருவானாய் வேதத்தின் பொருளானாய் பொன்னானாய் மணியானாய் பொருகடல்வாய் முத்தானாய் நின்னானார் இருவர்க்கும் காண்பரிய நிமிர் சோதி அன்னானே ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. நின்னானார் இருவர்க்கும் காண்பரிய நிமிர் சோதி அன்னானே ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. ஆளாய் நான் உய்ந்தேனே. முத்திசையும் புனற் பொன்னி மொய்பவள கொழிதுந்த பத்தர் பல நீர் மூழ்கி பல காலும் பணிந்தேத்த. முத்திசையும் புனற் பொன்னி மொய்பவளங் கொழிதுந்த பத்தர் பல நீர் மூழ்கி பல காலும் பணிந்தேத்த. எத்திசையும் வானவர்கள் எம்பெருமான் என இறைஞ்சும் அத்திசையாம் ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. எத்திசையும் வானவர்கள் எம்பெருமான் என இறைஞ்சும் அத்திசையாம் ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. ஆளாய் நான் உய்ந்தேனே. கருவறை சூழ் கடல் இலங்கை கோமானை கருத்தழிய திருவிரலால் உதகரணம் செய்துகந்த சிவமூர்த்தி. கருவறை சூழ் கடல் இலங்கை கோமானை கருத்தழிய திருவிரலால் உதகரணம் செய்துகந்த சிவமூர்த்தி. பெருவரை சூழ் வையகத்தார் பேர்நந்தி என்றேத்தும் அருவரை சூழ் ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. பெருவரை சூழ் வையகத்தார் பேர்நந்தி என்றேத்தும் அருவரை சூழ் ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. அருவரை சூழையாரர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. ஆளாய் நான் உய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம்.